தென்னஞ்சல் மரங்கள் சூழ்ந்த அமைதியான ஒரு சின்ன கிராமம். அந்த ஊருக்கு பெயர் சின்னமேட்டுப்பட்டி. காலையில சேவல் கூவுற சத்தத்தோட கோலம் போடும் பெண்கள், வயலுக்குப் போகும் ஆண்கள். அங்க வாழ்க்கையே தனி ரசம். அந்த ஊர்ல தான் ராமு வாழ்ந்தான். ராமு ஒரு சாதாரண விவசாயி. பணம் அதிகம் இல்ல, ஆனா மனசு ரொம்ப பெரியது. யாருக்கே உதவி தேவைப்பட்டாலும் நான் இருக்கேன்னு முன்னாடி நிற்பவன் ராமு. ஒரு நாள் மாலை வானம் திடீர்னு கருப்பா மாறிச்சு. மழை கொட்டித் தீர ஆரம்பிச்சது. ராமு வயல்லிருந்து வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருந்தான். அப்போதான் சாலையோரத்துல ஒரு வயதான பாட்டி கையில ஒரு சின்ன குழந்தை மழையில நனைஞ்சு நடக்க முடியாம நிக்கிறத பார்த்தான். ராமுவோட மனசு உடனே உருகிச்சு. அவன் ஓடிப்போய் தன் குடைய பாட்டிக்கு கொடுத்தான். பாட்டி, பயப்படாதீங்க, நான் கொண்டு போயிடுறேன்னு சொன்னான். மழை பெய்துகிட்டே இருந்தாலும் ராமுவோட மனசு குடை போல அவங்கள காப்பாத்துச்சு. பாட்டியும் அந்த சின்ன குழந்தையும் பாதுகாப்பா வீட்டுக்குப் போய் சேர்ந்தாங்க. அடுத்த நாள் கால ராமுவோட சின்ன வீட்டுக்கு அந்த பாட்டி வந்தாள். கையில ஒரு சின்ன துணிப்ப. நேத்து நீ செய்த உதவிக்கு என்னால கொடுக்க முடிஞ்சது இதுதான்னு சொல்லி பைய அவன் கையில வைத்தாள். அதுக்குள்ள நாட்டு மிட்டாய்கள், பசும்பால், மல்லிப்பூ மாலை. ராமு சிரிச்சான். பாட்டி, நான் உதவி பண்ணது எதற்காகவும் இல்ல, மனசுக்காகதான் அன்னு சொன்னா. பாட்டி மெதுவா சிரிச்சுக்கிட்டே சொன்னாள்.
எப்பவும் இப்படி பேசணும் ராமு.
அப்படிதான்ப்பா, உதவி செய்யற மனசுக்கு நன்றியும் மனசால் தான் கொடுக்கணும். அந்த நாள்ல இருந்து சின்னமேட்டுப்பட்டி ஊர்ல ஒரே ஒரு சொல்லுதான். சின்ன ஊரா இருந்தாலும் ராமுவோட மனசு ரொம்ப பெரியதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக் கொள்ளுங்கள்.